அதான் கிளம்பிட்டீங்களா? ஆ கிளம்பிட்டேன்டி. ஃபோனில் பேக்கில் போட்டோன்னா அப்புறம் வேறு என்ன எடுக்கணும்? காசுல எடுத்தாச்சு. சின்ன பசங்க கூட சீக்கிரமாக ரெடி ஆகி போச்சு. இந்த மாமியார் எவ்வளோ நேரமாக ரெடி ஆகுது? நான் வரலன்னு சொன்னால் எங்கன்னா கேட்குறியா? வீட்டிலேருந்து மாடு பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவன் காலையில் வேலைக்கு போனால் நைட்டுக்கு தான் வருவான். அவனையும் அங்கே வர சொல்லிட்டேன். மாடு யார் பார்த்துக்கிறது? நைட்டுக்குள்ளே கத்திட்டு இருக்க போகுது. அத்தை அது வந்து பெரிய பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கேன். அவள் வந்து மாடுக்கு தண்ணியெல்லாம் காட்டிடுவா, பிள்ளைலாம் பிடிங்கி போட்டுடுவா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. மணி இப்பயே 11 ஆக போகுது. போயிட்டு நாளைக்கு சாயங்காலம் வந்துட போகிறோம். அது வரைக்கும் பார்த்துக்க மாட்டாங்களா? ஏண்டி உங்கள் அண்ணன் வீட்டுக்கு நான் வந்து நடி பண்ண போகிறேன்? நீங்கள் மட்டும் போயிட்டு வேணா கேட்க மாட்டேங்கிறீங்க. என்னைய வா வா வான்னு அடம் பிடிச்சிருக்கிற நீ. உங்களை மட்டும் தனியாக வீட்டில் விட்டு போயிட்டு உங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ எதுக்கு நான் பார்த்துட்டு இருப்பேனே? குடி எட்டுன்னு போய் குடி எட்டுன்னு வந்தால் நானும் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன். இப்போ என்ன சாப்பிட்டீங்களோ சாப்பிடலையோ சொல்லிட்டு நான் கவலைப்பட்டு இருக்கணும். அப்புறம் ஏண்டி ஏன் ஒரு ஆளுக்கு பொங்கி சாப்பிட்டுக்க மாட்டேன் நானு? எதுக்கத்தான் உங்களுக்கு கஷ்டம்? நம்ம என்ன நடந்தா போகிறோம்? அங்கே அண்ணன் வண்டி அனுப்ப சொல்லியிருக்காங்க. அந்த குட்டி அண்ணன் நம்ம ஏறி போயிடலாம். இப்பயும் அங்கே போய் சேர்த்துக்க மத்தியானம் ஆகிடும். மதியம் சாப்பிட்டோமா, சாயங்காலம் நைட் இருந்தோமா, நாளைக்கு காலைல டிஃபனை சாப்பிட்டு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு கிளம்பி 4 மணிக்கெல்லாம் வந்துட போகிறீங்க. அதுக்கு இல்லையா நீங்கள் உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகிறீங்க. அவங்க அம்மாலாம் இருக்காங்க, ஒன்று மண்ணுமா பேசுவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. நடுவில் நந்தி மாதிரி நான் எதுக்கு நான் பண்ணுக்கு மூணு வீட்டில் மாடு பார்த்துன்னு இருக்கிறேன். நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க நீங்கள்? நீங்கள் இல்லாமல் நாங்கள் மட்டும் சந்தோஷமா இருக்கணுமாங்க? வாங்க வாங்க. நீங்கள் என்ன அப்படியா எங்களை கதை வளர்த்துற போறீங்க? உங்களை விட்டுட்டு போயிட்டு வச்சுக்கோங்களேன், எனக்கு அங்கே நிம்மதியாகவே இருக்க முடியாது. இங்கேயே ஞாபகமாக இருக்கும் உங்கள் மேலேயே. அதனால தான் உங்களை கூடயே கூட்டின்னு போகிறேன். வாங்க, நீங்களும் 2 நாளைக்கு சந்தோஷமா இருங்க எங்கள் கூட ஜாலியாக சிரிச்சு பேசி. எங்கள் அண்ணனோட வயலில் இருக்க அதை போய் சுற்றி பார்க்கலாம். அங்கே குளம் அதெல்லாம் இருக்கு. அங்கே கூட ஒரு பெரிய கோயில் இருக்குல்ல அத்தை, அங்கே கூட போயிட்டு வரல என்ன? இல்லை அங்கே சிவன் கோயில் தானே இருக்குது, பெரிய கோயிலா? ஆமா அத்தை, அங்கே கூட போகலாம். சரி சரி, அப்படின்னு நான் வரேன். அத்தை உங்களுக்கு வந்து சக்கப்பு கலர் புடவை ஒன்று, ஒரு பச்சை கலர் புடவை ஒன்று எடுத்துக்கினேன். அதுக்கு மச்சிங்க ப்ளவுஸ் பாவாடை எல்லாத்தையும் எடுத்துட்டேன். வேறு ஏதாவது இருக்குமா? ஏன்டி எதுக்கு 2 புடவை எடுத்து வச்சுக்க, ஒன்று மட்டும் போதாதா? எதுக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் அத்தை. சரி, பசங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துட்டியா? ஆ எடுத்துட்டேன். பசங்களுக்கு 2 செட் எடுத்துட்டேன். அவருக்கு ஒரு செட் எடுத்து வச்சுருக்கேன். இல்லை முக்கியமாக அவனுக்கு வேஸ்ட் ஒன்று எடுத்துக்கிட்டே வீட்டில் கட்டிக்கிறதுக்கு. ஆ எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் உங்கள் அண்ணன் வீட்டுக்கு பழம் ஸ்வீட்டு மிச்சர்லாம் போகும்போது வாங்கிக்கலாமா? எதுக்கு அத்தை அதெல்லாம்? எங்கள் அண்ணன் வீட்லேயே அவ்வளோ பழம் இருக்குது. வாழை தோட்டத்தில் பழம்லாம் ஒன்றும் வேணாம். பிஸ்கெட் மட்டும் ஒரு 10 ரூபா பிஸ்கெட் ஒரு பாக்கெட் வாங்கிக்கலாம். இது 10 ரூபா பிஸ்கெட் ஒரு பாக்கெட் வாங்கி போறியா? என்னடி பேசுறீங்க? ஆமாம் அத்தை, அது போதாதே. ஸ்வீட்டு மிச்சர் பழம் அதெல்லாம் வேற வாங்கின்னு போயிது. எவ்வளோ காசு ஆகும் தெரியுமா? ஏடி உங்கள் அண்ணன் மட்டும் இங்கே வந்து எல்லாமே வாங்கி தானே வராங்க. நம்ம அங்கே போகணுன்னால எல்லாமே வாங்கி தான் போகணும். அவங்க வீட்டில் 2 பசங்க இருக்குது. அவங்களுக்கு வாங்கி போய் கொடுக்க தேவையில்லையா? உங்கள் அண்ணன் மட்டும் உனக்கு வாங்கி தரலன்னா என்ன நீட்டு நீட்டுற? சும்மா இருக்கிறியா? எவ்வளோ பேச்சு பேசுற? அது வந்து நாங்கள் வந்து தங்கச்சி, அதனால அண்ணன் வந்து எங்களுக்கு வாங்கி தரணும். தங்கச்சி வந்து அண்ணனுக்கு வாங்கி கொடுக்கணும்னு அவசியமா என்ன? உனக்கு ஒரு நியாயம் மற்றவங்களுக்கு ஒரு நியாயம்னு வச்சுக்காதே, எல்லாருக்கும் ஒரே நியாயமாக பேசு. சரி இப்போ என்ன ஸ்வீட்டு பழம் மிச்சம் இதெல்லாம் வாங்கி போகணுமா? வாங்கிக்கலாம் ஒரு 100 கிராம். ஆனால் நீ திருந்தவே மாட்டேடியே, திருந்தவே மாட்டேன். அது போதும் எங்க அண்ணனுக்கு. ஏண்டி அங்கே போனால் நம்மளுக்கு தாண்டி வச்சுருவாங்க, நம்மளும் தாண்டி சாப்பிட போகிறோம், நம்மளுக்கு சேர்த்து வாங்குடியே. ஓ நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா? நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வாங்க சொல்கிறீங்களா? ஆமாம் ஆமாம், அந்த கஞ்ச பிசினர் வீட்டில் எந்த ஸ்நாக்ஸும் வச்சிருக்க மாட்டான். நம்ம வீட்டில் இருக்குதுங்க வேற கேட்டுன்னு இருக்குங்க ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்னு. சரி சரி வாங்கிக்கலாம். 1 கிலோ மிச்சரு, 1 கிலோ ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் ஆப்பிள் சாத்துக்குடி அதெல்லாம் வாங்கிக்கிறேன். நீங்கள் இப்படி முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா வாங்கியிருப்பேன். எங்கள் அண்ணன் வீட்டுக்கு சொன்னீங்களா, நல்லா 10 ரூபா பிஸ்கெட்டே போதும் சொல்லிட்டேன். ரொம்ப நல்ல ஆளுடி நீ அண்ணா.
சரி வாங்க சீக்கிரம், வண்டி வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நானே அங்கேருந்து என்ன சூட்டின்னு வரலன்னு பார்க்குறேன். இங்கேருந்து எப்படி எத்தனை எல்லாத்தையும் கொடுக்குதுன்னு பார்த்துட்டு இந்த மாமியார். என்ன அளவுக்கு இவங்களுக்கு விவரம் பத்த மாட்டேங்குது. என்னதான் வயசாச்சோ என்னதான் பண்ணாங்களோன்னு தெரியல. என்னால் கேஸ் கீழே ஆஃப் பண்ணனா இல்லையான்னு தெரியல. இவளோட வாயை வச்சு 2 நாளைக்கு எப்படி அவங்க அண்ணன் வீட்டில் இருக்க போறா தெரியலையே. எந்த சண்டையும் இருக்கக்கூடாது கடவுளே. பயமா இருக்கு இவ கூட போகிறதுக்கே. பாவம் இவங்க அண்ணன் பார்த்து பார்த்து செய்கிறான் இவங்களுக்கு. அப்போ கூட இவ குறை சொல்லின்னு சுற்றின்னு வரா. கேஸ்லாம் ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்கேன். வாங்க அத்தை, கதவு பூட்டிடலாம். இல்லையா ஒரு விஷயம், அங்கே போயிட்டு உங்கள் அண்ணனை கதை வளர்த்துறது, உங்கள் அண்ணன் கதை வளர்த்துறது, அவங்ககிட்ட சண்டை போடுறது, வீண் சண்டை இருக்குது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. புரிஞ்சுதா? போனோமா, விருந்து சாப்பிட்டோமா, புடவை வீடு வச்சு தரேன் சொல்லியிருக்காங்களே, அதெல்லாம் வாங்கணுமா, கட்டின்னு வந்தோமான்னு இருக்கணும். புரியுதா? நான் எதுக்கு அத்தை அவங்க கிட்ட போய் சண்டை போட போறேன்? என்ன வேலை வெட்டி எதுவும் இல்லையா என்ன? அவங்களால முடிஞ்சது ஏதோ அவங்க செய்வாங்க, கம்முன்னு வாங்கிட்டு வரணும். எனக்கு இது செய்யல அது செய்யல, அதை கொடுங்க இதை கொடுங்க, அப்படிலாம் அவங்க கிட்ட போய் சண்டை போடக்கூடாது. அதுக்கெல்லாம் சம்மதம் சொல்லி நான் வரேன். இல்லை நான் கம்முன்னு எங்கள் வீட்டில் உட்காந்துக்கிறேன். ஐயோ நீங்கள் வேற அத்தை, எதுவுமே புரியாம பேசினு இருப்பீங்க. நான் போய் எதுவும் சண்டை போட மாட்டேன், நீங்கள் வாங்க. இவ்வளோ நம்பி போகலாமா? சரி வாங்க, கதவை பூட்டிக்கலாம். கதவை பூட்டின்னு வா, வெளில பண்ணிக்கிறேன். வண்டி வந்துச்சா? ஆ வந்த மாதிரி தான் சவுண்டு கேட்டது அத்தை, வெளில போனால் தான் தெரியும். சரி நான் போய் பார்க்குறேன். பசங்க அப்படியே குரல் கொடுங்க. அதுங்களை வெளியில் விளையாடுற மாதிரி தான் சவுண்டு கேட்குது. புது ட்ரெஸ்லாம் போட்டு விட்ருக்கேன், எல்லாத்தையும் யாருக்கு பண்றதுக்கு இப்போ விளையாடி நிற்குதுங்கன்னா என்னன்னு தெரியலையே. பத்தாதடி, போய் பார்க்குறேன். எல்லாம் இவங்கள சொல்லணும். கல்யாணம் ஆன புதுசுலேயே 10 சவரம் நகையை போட்டு கொடுத்தா தான் உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டில் சேர்ப்பேன் அப்படி இப்படி சண்டை போட்டிருந்தாங்கன்னா நேரம் கொடுத்துருப்பாங்க. இவங்க தானே பாவம் போடுவாங்க போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அது நல்லா அவங்களுக்கு வாட்டமாகி போச்சு. அவங்களுக்கு மட்டும் செய்யறதுக்கு மட்டும் அவங்ககிட்ட காசு இருக்குது, கூட பிறந்த தங்கச்சிக்கு செய்யறதுக்கு காசு இல்லை. எல்லாம் எங்கள் மாமியார் சொல்லணும். அவங்க கிட்ட போய் சண்டை போட்டு கிட்ட போட்டு வாங்கினா தானே பாவம் பாவம் அப்படியே விட்டு வச்சுக்குது. அங்கங்கே மாமியாருங்க எப்படி இருக்கிறாங்க? அதை கேட்டு வாங்கினு வா, இதை கேட்டு வாங்கினு வா, இதை போட்டிங்களா அதை போட்டிங்களா, எப்படி சம்மந்தி வீட்டில் சண்டை போடுதுங்க. ஆனால் என் மாமியாருக்கு பற்றியா அவங்க பாவம் நம்மள மாதிரி தான் அவங்க கஷ்டப்படுறாங்க. பாவம் பார்த்து பாவம் பார்த்தே இத்தனை 7 வருஷத்தை ஓட்டிடுது. இதை வச்சு ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது இருக்குது இன்னும். இவங்க பிள்ளையும் அப்படி தான் வளர்த்து வச்சிருக்காங்க. எங்கன்னா ஒரு சண்டை போடுற மாதிரி ஒரு கெத்தாக வளர்த்து வச்சிருக்குதுங்களா, எல்லாம் பாவம் பார்க்குதுங்க. இதுங்கெல்லாம் வச்சுக்கினே நான் என்ன தான் பண்ண போறேன்னு ஒன்றும் புரியல எனக்கு. சும்மா வச்சா என் புருஷன் என் மாமியார்லாம் என்கிட்ட சண்டை போடுறாங்க, நகை கேட்டு அதை செய்யல இதை செய்யலன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீன் போட்டு போயிட்டு அண்ணன் வீட்டில் போய் உட்காந்துட்டு வாங்கி வரலான்னு பார்த்தா கூட என்ன விட மாட்டேங்குதுங்க. நீ எங்கே போக தேவையில்ல, இங்கே இரு, வீட்டில் நிறைய வேலை இருக்குது, அவங்க போடும்போது போடுவாங்க. இப்படியே காலத்தை ஓட்டிச்சுங்கம்மா. இந்த வாட்டி போகிறோம், அடம் பிடிச்சி கதையை வளர்த்தி சண்டையை போட்டு நமக்கு போட வேண்டிய 5 சவரன் நகையோட திரும்பி வரோம் நாளைக்கு. ஒரு நாள் எப்படி 5 சவரன் நகை ரெடி பண்ணுவாங்க? எப்படியோ ரெடி பண்ணிட்டோம், நமக்கு நகை வந்தால் போதும். இதெல்லாம் யோசிச்சுங்க. அவங்க எப்படின்னா கடன் உடனே வாங்கி நமக்கு போட போகிறாங்க, நமக்கு நான் அந்த வாங்கி மாட்டின்னு வர வேண்டியதான். நைட்டு ஃபேன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியாச்சு, கதவு பிடிக்கலாம். ரோஜா பூ நல்லா பூத்த பூவை பறிச்சிக்கலாம், அப்புறம் கொஞ்சம் முட்டாவும் பறிச்சிக்கலாம். இப்போ 2 நாளைக்கு வச்சுப்பாங்க. ரோசா பூ சின்ன ரோசா பூ, உன் பேர சொல்லு ரோசா பூ, காற்றில் நாடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக. அங்க வண்டி வந்து எவ்வளவு நேரமா ஆறு நடிச்சுனுக்குது. இப்போ ரோஜா பூ பாட்டு பாடி நின்னு நிற்கிறா நீ. மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லை கொடியாக ஒன்ன வைப்பேன். எல்லூ சக்கா மணி ஆகுது, வா போலாம். வாடி வாடி போலாம். ரோஜா பூ கொஞ்சம் பறிச்சிக்கினேன் அண்ணன் வீட்டுக்கு. பசங்க எல்லாரும் எங்க வண்டியில் ஏறிட்டாங்களா? ஆ ஏறிட்டாங்க ஏறிட்டாங்க. அருண் வந்திருக்கானா இல்லை அண்ணன் வந்திருக்கா? அண்ணன் தண்ணி வந்திருக்கே. சரி போகிற வழியில் கொஞ்சோண்டு ஸ்வீட்டு பழம் மிச்சம்லாம் வாங்கணும் மாமியார் சொல்லியிருக்குது. நான் கடையை நம்ம ரெண்டு பர்சல் வாங்கிக்கலாம். ஆமாடி நான் கூட வாங்கணும்.
அப்புறம் யாராவது ஒருத்தர் வாங்கினா போதும். ஊறப்பட்டது வாங்கி போய் காசு வேஸ்ட் பண்ணாத. ஏண்டி, உன் சார்பில் நீ வாங்கு, என் சார்பில் நான் வாங்குறேன். புரியுதா? தனித்தனியாக தட்டில் வச்சு கொடுத்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா. ஆ, ஒருத்தர் மட்டும் வாங்கி போய் கொடுத்தா போதும். நீ அடங்கவே மாட்டேன். வா, கடை வரும்போது நிப்பாட்டலாம். வீட்டில் நல்லா பிடிக்கியா? கேஸ்லாம் கீழே ஆஃப் பண்ணியா? ஆ, கேஸ் ஆஃப் பண்ணிச்சு. இங்கே பாருக்கா, அங்கே போன உடனே நான் சாமான் துலக்கிறேன், நான் வீட்டை பெருக்கிறேன், நான் சமையல் செய்கிறேன், நான் எல்லா துணியும் துவச்சி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லாருக்கும் வேலை செஞ்சு நிற்காத. புரியுதா? ஒரு விருந்தாளி மாதிரி கெத்தாக நடந்துக்கோ. ஏன்டி, இவ்வளோ பேருக்கு அண்ணி மட்டும் எப்படி வேலை செய்யும்? கூட மட்டும் நம்மளும் வேலை செஞ்சால் தானே அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எத்தனை பேர் போகிறோம்? அவங்க ஒரு ஆளை எப்படி வேலை செய்வாங்க? நீலாம் அடங்கவே மாட்டேன். அப்புறம் எப்படி நம்ம நாத்தனார் என்ற ஒரு கெத்து காட்ட முடியும்? நாத்தனார் வேணாம், எதுவும் வேணாம். நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருந்தால் போதும். ஆமாம், இந்த மாதிரி சொல்லி சொல்லியே தான் நாமத்தை போட்டுன்னு இருக்க நீ. அங்கே போயிட்டு பல்ல காமிச்சு சிரிச்சு சிரிச்சு பேசி நிற்காத, மூஞ்ச உருன்னு வச்சிரு. புரியுதா? சொல்கிற பேச்சு கேட்பே கேட்க மாட்டியா? என்னால் அது மாதிரிலாம் இருக்க முடியாதுடி. நீ வேணா இருந்து உட்காந்து குரங்கு மாதிரி. இது குரங்கு மாதிரி உட்காந்துக்குவா? ஆமாம், ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அந்த இடத்த கலகலன்னு சந்தோஷமா வச்சிருக்கணும். நான் குரங்கு மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுக்கின்னு நான் கதை வளர்த்தின்னு சண்டை போடணும் இருந்தா வேணா சொல்லுவாங்க. ம் ம் இப்படியே பல்ல காமிச்சு உட்காந்துரு, நல்லா இருக்கும். நல்லா ஈஸியாக ஏமாத்திடுவாங்க உன்னெல்லாம். ஏண்டி, என்ன ஏமாத்தி கண்டி பண்ண போறாங்க? சரி, எப்படியே பேசி கதை மணி ஆகுது, வா. இங்கே எத்தனை வாட்டி ஆரம்பிச்சுருப்பாங்க. வெளுத்ததெல்லாம் பாலுனே இருக்குதுங்கம்மா. இதுங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அட்வைஸ் பண்ணி எனக்கு வயசாயிடும் போல இருக்கு. இதுங்களை திருத்தவே முடியாது.
ஐயா ஜாலி, நாங்க குட்டியானில போறோமே.
ஐயா ஜாலி ஜாலி ஜாலி. இவங்க வேற எங்கன்னா சும்மா இருக்கானுங்களா பாரு.